கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் ரம்பொட பள்ளத்தில் கவிழ்ந்த பேருந்தில் பல்கலைக்கழக மாணவியின் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பேருந்தில் சிக்கிய 6 மாத குழந்தையை மக்கள் மீட்க வரும் வரை ஒரு கையால் தாங்கிய நிலையில் உயிருக்கு போராடியுள்ளார். நிஷானி நாமல் ரத்நாயக்க என்ற மாணவி பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு கற்று வருகிறார். பதுளை ஹிந்தகொடவைச் சேர்ந்த நிஷானி கதிர்காமத்திலிருந்து இரவில் வரும் இந்த பேருந்தில் பண்டாரவளையை அடைந்து வீடு திரும்பி பல்கலைக்கழகத்திற்கு திரும்புவார். பயணம் அதிகாலை 1:30 மணிக்கு தொடங்கும். அவர் தனது 2ஆம் ஆண்டு தேர்வுகளுக்காக பல்கலைக்கழகத்திற்கு திரும்புவதற்காக வீட்டை விட்டு வெளியேறிய போதே இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளார் என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். அந்த கொடூரமான சம்பவம் தொடர்பில் நிஷானி தெரிவிக்கையில், நான் பேருந்தின் நடுவில் அமர்ந்திருந்தேன். திடீரென்று பேருந்து சாய்ந்து கவிழ்ந்து ஓடத் தொடங்கியது. சுமார் 2 சுற்றுகளுக்கு பிறகு நான் தூக்கி எறியப்பட்டேன். நான் இடையில் சிக்கிக் கொண்டேன். என் தலையில் காயம் ஏற்படும் என பயந்து என் தலையை கீழே திருப்பினேன். பேருந்து கவிழ்ந்து நின்ற பிறகு நான் எழுந்திருக்க முயற்சித்தேன். என்னால் கையை உயர்த்த முடியவில்லை. எனது வலது கை ஆடுவது போல் உணர்ந்தேன். நான் என் இடது கையின் உதவியுடன் ஒரு இடத்தை பிடித்து நின்றேன். அப்போது பேருந்தில் இருந்த ஒருவர் ஒரு சிறு குழந்தையை சுமந்து கொண்டு வந்தார். அந்த குழந்தைக்கு உரிமையாளர் இல்லை. இந்த குழந்தையை பார்த்துக் கொள்ளுமாறு கூறினார். என்னால் கைகளை அசைக்க முடியவில்லை. நான் தரையில் அமர்ந்தேன். குழந்தையை தாங்கிய நபர் குழந்தையை என் மடியில் வைத்தார். நான் என் இடது கையால் குழந்தையை அணைத்துக் கொண்டேன். வெளிச்சம் படிப்படியாக வந்தது. குழந்தையை வலியால் அளவிடாமல் என் கைகளில் ஏந்தி கொண்டேன். நுவரெலியாவில் குளிராக இருந்தாலும் என் அரவணைப்பிற்காக அந்த குழந்தை என்னை அணைத்துக் கொண்டது. நான் சுமார் 45 நிமிடங்கள் அப்படியே ஒரு கையால் குழந்தையை தாங்கிக் கொண்டேன். ஒரு சந்தர்ப்பத்திலும் கீழே விடவில்லை. உள்ளூர்வாசிகள் வந்து எங்களை வீதிக்கு அழைத்து சென்றனர். குழந்தையும் நானும் கொத்மலை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டோம். இந்த குழந்தையின் தாயை கண்டுபிடிக்குமாறு கூறினேன். அவர்கள் குழந்தையை எடுத்துக் கொண்டார்கள். பின்னர் நானும் இன்னும் சிலரும் ஆம்புலன்ஸ் மூலம் கம்பளை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டோம் என அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் இந்த குழந்தை அந்த மாணவியின் குழந்தை என நினைத்தனர். வலியால் துடித்துக் கொண்டிருந்த மாணவி குழந்தையின் உயிரை காப்பாற்றும் வரை போராடியுள்ளார் என குறிப்பிட்டுள்ளனர். அந்த குழந்தை யாருடையதாக இருந்தாலும் அதனை காப்பாற்ற போராடிய அந்த போராட்டத்திற்கு பிரதமர் மாணவியை பாராட்டியுள்ளார்.